Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆனி மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்கு. இது எப்படி நான் இங்கிலீஷ் தேதியில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடியது ஆனி மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் சந்திராஷ்டம தினம், சுப அசுப தினங்கள் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த மாதத்தில் கோச்சார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு, அது ந நகர்வக்கூடிய அமைப்பு, சூரியன், சுக்கிரன், புதன், இந்த மாத கிரகங்கள், சந்திரன் நாள் கிரகம். ஸோ இதை சுற்றி வரக்கூடிய இந்த காலகட்டத்தோடு சேர்த்து வருட கிரகமான குரு, சனி, ராகு, கேது இவர்களையும் இணைச்சு சொல்லக்கூடியது. அப்போ இந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நாலு கிரகத்தோடைய அமைப்பு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் ஒவ்வொரு மாத ராசி பலனுக்கு சொல்லும் பொழுது. சூரியன் வந்து இந்த திருப்ப ஆனி மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்வார். அவர் ஒரு மாசம் வரைக்கும் இருப்பார். மிக நீண்ட மாதம் இந்த ஆனி மாதம். சூரியன் ஏன்னா ரொம்ப நாள் அங்கே இருப்பார். அதுக்காக ஏன்னா முப்பத்தி ரெண்டு நாட்கள் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு வரும். அதனால தான் மிகப்பெரிய மாதம் ஆனி மாதம் அப்படிமா. சேஷ்டா அப்படின்னா பெரியன்னு அர்த்தம். அதனால தான் சேஷ்டா அபிஷேகங்கள்லாம் நடைபெறும். இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா இந்த மாசத்துல சூரியன், சுக்கிரன், புதன் மூணும் இணைஞ்சி மிதுன ராசியில பதினாறு நாட்கள் இருக்க போறாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அதோடைய வாழ்க்கை சுனாமி மாதிரி புரட்டி போடும். சரிங்களா? ஏன்னா அது ஒரு அமைப்பு, அப்படி சேர்ந்து நிற்கக்கூடாது. அடுத்தடுத்த கிரகங்கள் தான். ஆனால் ஒரே ராசிக்குள்ளார சூரியன், புதன், சுக்கிரன் இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஜாதக அமைப்பு வந்தது அப்படின்னா அது கொஞ்சம் போராட்டத்தை கொடுக்கும். அது ஒரு பாதிப்பை தரக்கூடிய மாதம் இந்த மாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல தன்னுடைய ஆட்சி வீட்டில் மிதுன ராசியில் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூரியனுக்கு முன்னாடியே புதன் வந்து உக்காந்து சூரியன் பின்னாடி வந்து புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அடுத்தது புதன் வந்து இருபத்தொம்போது ஆறு நகர்ந்து போய் கடகத்தில் அமர்ந்திருப்பார் பகை வீட்டில். செவ்வாய் பகவான் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாத கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகி குரு குருவும் செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா இணைய போகிறாங்க. குரு இணையும் பொழுது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா அங்காரனோட இணையும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கும். சுக்க அதாவது குருச்சந்திர யோகம் மாதிரி இந்த யோகங்களும் கொடுப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகம் இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவரும் போய் உட்கார்ப்பாரு. இதுதான் கிரக நிலைகள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கார். இந்த மாதம் ஆரம்பிக்கிறப்பயே வந்து உக்காந்துடுறாரு முத நாளே. அது ஒரு பெரிய சிறப்புங்க. ஆனால் அவரோட மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இருக்கார். இந்த சூரியன் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதனை போய் புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறீங்க. லீடர்ஷிப் கிடைக்கும், நல்லா கவனிச்சுக்கிங்க. லீடர்ஷிப் கிடைக்கும், உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் அதை துஷ்பிரயோகம் பண்ணாதீங்க. எனக்கு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு, ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அவன்கிட்ட எல்லா பொறுப்பையும் நீ கொடுத்து அவனுக்கு ஒரு தலைமை பதவி கொடுத்து பாரு, அப்போ தான் அவனுடைய குணாதிசயம் வெளிப்படும் அப்படிம்பாங்க. சரிங்களா? அதனால் பொறுப்பை கொடுத்து பாரு, அப்போ பருப்பு வேகும் அப்படிம்பாங்க. அதுக்கு சரி, அதனால் தயவு செய்து உங்கள்கிட்ட பொறுப்பு வரும்பொழுது அதை திறம்பட செய்வது எப்படின்னு பார்த்துக்கங்க. அரசியல்வாதியாக இருக்கட்டும், எல்லாருக்குமே மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கிறீங்க, நல்ல ஒரு யோகமாக அதுக்கு உங்களுக்கு கொடுக்கும். அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து அதில் உட்கார்ந்துருக்காரு. வளர்ந்த பிள்ளையோட யாருக்காவது அப்பா பிள்ளைகளுக்கு, மிதுன ராசிக்காரர்களுடைய பிள்ளைகளுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஏதாவது சண்டை சச்சரவுகள், ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இருந்தால் இப்போ இணைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி உட்காந்து திரிகோணத்தில் சந்திக்கும் பொழுது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ரொம்ப நட்பு கிரகம் சனி, சுக்கிரன், ராகு, கேதுவெல்லாம். இந்த சூரியன் தான் சமம், செவ்வாய் குரு பகை, அது பன்னெண்டில் வந்து உட்கார போகுது. ஸோ அதனால் அதில் ஒரு பெரிய பாதிப்பு உங்களுக்கு வராது. சரிங்களா? ஆனால் கடன் வாங்காதீங்க. இந்த மாதத்தில் ஆனி மாதம் நான் கடன் வாங்குறது இல்லை அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கங்க, அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா அந்த ஆறாம்க்கும் பதினொன்றுக்கும் அதிபதி லாப லாபாதிபதி கடனுக்கு உரிய அதிபதி வந்து பன்னெண்டில் உட்கார்றாரு. ஸோ அப்படி உட்காரும் பொழுது, குருவோட உட்காரும் பொழுது பணத்தில் கை வைக்கும், விரயம் போகுதுன்னு உங்களுக்கு இந்த சுக்கிரன் வேற அழகாக வந்து உங்கள் ராசியில் உட்காரும் பொழுது உங்களுடைய சுக செலவுக்காக கடன் வாங்குவீங்க. அதை பண்ணாதீங்க தயவு செய்து. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பண்ணாதீங்க. சகோதரருக்காக பணம் கடன் வாங்கி கொடுப்பீங்க, இல்லை அவங்களுக்காக எங்கேயாவது போய் ஷூரிட்டி கையெழுத்து போட்டுறாதீங்க. இளைய சகோதரனாக இருந்தாலும் சரி, மூத்த சகோதரனாக இருந்தாலும் அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. அது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பண்ணவே பண்ணாதீங்க. பத்தில் ராகு இருக்கும் பொழுது கடல் கடந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வருவதற்கு, கடல் கடந்து போய் படிப்பதற்கான வாய்ப்புகள் வருவதற்கு இதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. ஏன் அப்படின்னா ஒம்பது பன்னெண்டு அதிபதியாக இருக்கக்கூடியவர் திரிகோண சந்திப்பில் இருக்கிறதுனால வெளிநாட்டு யோகத்தை கொடுத்துரும். ஒம்பது பன்னெண்டு தான் கொடுக்கணும். காற்று ராசி உங்கள் ராசி, நீர் ராசியில் ராகு உட்காந்துட்டு இருக்கார் பத்தில். அப்போ ஜீவனம் கர்மஸ்தானத்தில் அவர் உட்காரும் பொழுது உங்கள் கர்மா படி வேலை நடக்க போகுது. அப்போ வெளிநாட்டு யோகம் இந்த ஆனி மாதம் கொடுத்துரும். அதே நேரத்தில் இந்த ஆனி மாதத்தில் வெளிநாட்டில் போய் வேலை செய்யணுமா, இல்லை சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டில் எனக்கு அங்கே வந்து எனக்கு ஜாப் கிடைக்குமா, அந்த ப்ராஜெக்ட் கிடைக்குமா, அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இந்த முப்பத்தி ரெண்டு நாட்களில் வருவதற்கான யோகம் இருக்குது. அதை கட்டியாக பிடிச்சிக்கிங்க. நாலில் கேது உட்காந்துருக்கு. வண்டி வாகனத்தில் போகும்பொழுது ஒரு தடை ஏற்படும். காத்திருக்கா, ஸ்டெப்னியில் காத்திருக்கா, இதெல்லாம் பார்த்துக்குங்க, அது ரொம்ப முக்கியம். தாயினுடைய உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் இவையெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதை பார்த்துக்குங்க. அடுத்தது ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கவ பன்னெண்டில் வந்து உட்கார்றாரு, ஏழு பத்து அதிபதி. அதனால் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், இவர்களுக்கு அவர்களுக்காக நீங்கள் விரயம் செய்யணும். இப்போ மிதுன ராசிக்காரர் கணவன் வச்சுக்கிங்க, மனைவிக்கு உடல் உபாதைகள், அவங்களுக்கு ஏதோ ஒரு நகை வாங்கி கொடுக்கறதோ அப்படி ஏதோ ஒரு சுப செலவுகளாக அதை மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? உடலும் கொஞ்சம் படுத்தும். ஏன்னா செவ்வாய் வந்து உட்கார போகிறாரு பன்னெண்டு ஏழில். அப்படி உட்காரும் பொழுது இதுக்கு இதை ஆண்களாக இருந்தால் மனைவிக்கு வந்து அந்த மாதவிடாய் கோளாறு இதெல்லாம் உங்கள் ராசி பிரகாரம் அவங்கள படுத்த போகுது. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்ல ஒரு பலன், அதிகாரம் எல்லாம் இருக்குதுன்னு துஷ்பிரவேசம் பண்ணிடாதீங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீங்கள் பண்ணக்கூடியது. திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள், நல்ல ப்ராஜெக்ட்லாம் வரப்போகுது. அதை எப்படி கிரியேட்டிவாக பண்ணணும்னு மட்டும் யோசனை பண்ணுங்க. நல்ல கைத்தட்டி கொண்டாடும் உலகம் உங்களை. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் குழந்தைகளுக்கு ஸ்தான அதிபதி அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் உங்கள் இதில் இருக்கும் பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒற்றுமை நல்லா இருக்கும். பிள்ளைகளுக்கு கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். இந்த சுக்கிரனுக்கு சூரியனுக்கும் ஆகாது. அதனால் கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். நீங்கள் தான் விட்டு கொடுத்து போகணும். ஏமா எப்பயுமே நாங்கள் தான் விட்டு கொடுக்கணும், அது இளரத்தம் கொஞ்சம் கொதிக்கும். சரிங்களா? இந்த சூரியன் சுக்கிரன் புதன் இந்த மூணு பேரும் இணைஞ்சு அங்கே இருக்கும் பொழுது இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக ஆணி திருமஞ்சனம் வருது, சிவபெருமானுக்கு உரியது. அந்த வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்குங்க. அது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை இந்த ஆணி திருமஞ்சனம் உங்களுக்கு கொடுக்க போகுது. அந்த ஆணி திருமஞ்சனத்தை அப்போ நீங்கள் சென்று சிவபெருமானையும் நடராஜரையும் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நல்லதொரு பலன் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை தயவு செய்து நீங்கள் விட்டு விடாமல் இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆணி திருமஞ்சனம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது. அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் உங்கள் ராசியில் இருக்குது. அப்போ அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் மிதுன ராசிக்கு சூரியன் புதன் சுக்கிரன் மூணு இணைஞ்சு நிற்கிறதுனால் அதனால் சில கெடுபலன்கள் வருவது கூட தவிர்க்க முடியும். அதனால் தினமும் நீங்கள் நடராஜர் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பான ஒரு பலனை இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக பெறலாம். அதே நேரத்தில் ரொம்ப சிறப்பாக வளர்பிறை தேய்பிறையில் ரெண்டு பிரதோஷம் வருது. சூரியன் உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால அவருடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய சிவபெருமான். அப்போ என்ன பண்ணணும், பத்தொம்போது ஆறும் மூணு ஏழும் இருக்கக்கூடிய பிரதோஷம் அன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது ஒரு பலன் வருங்க.
சரிங்களா? இந்த மாதத்தை அவசரம் காட்டாதீங்க. யாருக்கும் நீங்கள் பணம் இருக்குது, என்கிட்ட அதிகாரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் வளைச்சி போடலாம் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு வேலையை மட்டும் பண்ணிடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களை பொறுத்த வரைக்கும். தாத்தந்தர் உடையில உடம்புல தாயினுடைய உடம்புல கொஞ்சம் படுத்துங்க. தந்தையின் உடல்நிலையில் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பை கொடுத்துரும். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. சரிங்களா? சுப விரயம் வரும். தங்கம் நகை சேர்வதற்கோ இல்லை சேமிப்பு உயர்வதற்கோ உரிய ஒரு மாதம். ஏன் அப்படின்னா பன்னெண்டில் குரு உக்காந்துருந்தாரு அப்படின்னா அந்த அதிபதி உங்கள் ராசியில் சுக்கிரன் வந்து உட்காந்துட்டாரு, இது ஒன்று. புதனோட சேர்ந்து நின்றுட்டாரு, ரெண்டு. மூன்றாவது பன்னெண்டு ஏழு செவ்வாயும் வந்து உட்கார போறார், லாபாதிபதி. என்னதான் அவர் உங்களுக்கு பகையாக இருந்தாலும் கூட இந்த இந்த மாதிரி சேர்க்கும் பொழுது உங்களுக்கு சேமிப்பை சேர்க்கணுங்கிற அந்த என்ன ஓட்டம் இருக்கும் பொழுது பிரபஞ்சமும் கிரகமும் அதற்கு வழிவிடும். ஏன் அப்படின்னா ராசியில் உட்காந்துருக்க ஆளுங்க அது மாதிரி. சரியா? ஸோ சூரியனும் சுக்கிரனும் உட்காந்துருக்காரு, அதனால நல்ல பலன் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து நாற்பத்தெட்டு இரவு ஆரம்பித்து இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விடியற்காலை ஒன்று நாற்பத்தொம்போது வரைக்கும் சந்திராஷ்டம தினம். அன்றைய அன்றைக்கு அந்த நாள் மூணு நாலு நாள் இருக்குது பார்த்தீங்களா? அதில் தயவு செய்து தினமும் காலையில் பிள்ளையாருக்கு கொஞ்சோண்டு அருகம்புல் வச்சுட்டு பொறி பொட்டுக்கடலை க இது அவல் நாட்டு சக்கரை கொஞ்சம் ஒரு சொட்டு தேன் ஒரு சொட்டு நெய் விட்டு அவரை வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் அந்த நாளை தொடங்குங்க. சிறப்பான நாளை எந்த ஒரு சந்திராஷ்டம தினமும் பாதிப்பு இருக்காது. காலையில் முதல்ல நீங்கள் பல்லு தேய்ச்சிட்டு நீங்கள் முதல்ல தண்ணி குடிக்கணும். சந்திரன்கிறது தண்ணிக்கு உரியது. ஸோ நீருக்கு உரிய கார கிரகம். அப்போ நீரை குடிக்கும் பொழுது அது குடலில் இது பண்ணும் பொழுது அன்றைக்கி மனசு கொஞ்சம் லேசாகும். இதுதான் அதுக்கு பரிகாரம். அதை பண்ணுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? அடுத்தது கடக ராசிக்கு ஆனி மாதம் எப்படி இருக்கணும் பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.